சொரியாசிஸ்ல இருந்து, ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ல இருந்து, கேன்சர்ல இருந்து நீங்க விடுபடணும்னா அசர் தொழுகை மிஸ் பண்ணாதீங்க. அசர் தொழுகையோட முக்கியத்துவம் பத்தி சுலைமான் நபியோட வரலாறுல எல்லாம் எடுத்து சொல்றான். சுலைமான் நபி ஒரு குதிரையை வந்து பயிற்சி அளிச்சு வளர்க்குறாங்க. அந்த குதிரையை கொஞ்சிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சூரியன் இரவாகிய திரைக்குள் மறைவதற்கு முன் நான் உன்னை நினைப்பதை தவற விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு கேட்டதா வரலாறு எல்லாம் பதிவு செய்யறான். ஸோ இந்த இடத்துல அசருடைய வக்துடைய பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிமெண்ட் ஆகக்கூடிய ஹீட்டு மண்ணிலிருந்து அப்படியே மாறி நீருக்குள்ளே போகணும். இன்கேஸ் நம்மளுடைய பிடிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஹீட் அதிகமாக போகிறதுனால நீரை வந்து இது வந்து சூடாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த அசர் தொழுகிறது மூலமாக நம்ம பாடியில் இன்ஃப்ளமேஷனோட ரேட்டு கம்ப்ளீட்டாக குறைஞ்சு இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லா கிரானிக் டிசீஸ்க்கும் இது ஒரு பெரிய ஷிஃபாவாக அமையும். அசர் நேரத்தை முன்கூட்டியே தொழுகிறது சிறந்தது.